ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. எனதருமை குருநாதர் திருமுகப்புதுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி, எமக்கு jothidam போதித்த அனைத்து குருநாதர்களையும் இந்த நேரத்தில் வணங்கி, நமது குரு சங்கல்பா jothidam channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லோருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். சனிப்பெயர்ச்சியினுடைய தொடர்ச்சியாக மகர கும்ப meenam, மகர ராசி கும்பராசி மீனராசி அன்பர்களுக்கு இந்த sani peyarchi எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். மகர ராசி ஏழரை சனியினுடைய முடிவு, ஏழரை சனி முடிவுக்கு வருகிறது. கடந்த காலம் அனுபவித்து வந்த வலி, வேதனை, பிரச்சனைகள், உடல் ரீதியான தொந்தரவுகள் சமாளிக்கணும் இல்லையா? அப்படி ஒரு அழுத்தம், நினைத்த காரியங்கள் எல்லாம் ஒரு எல்லாம் என்னென்னமோ ட்ரை பண்ண சார் எதுவுமே நடக்கலைன்னு சொல்லுவோம் பாருங்க. அப்படி நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய காலம், முயற்சிகளில் வெற்றி கண்டிப்பாக உண்டு. ஆனால் ஆரோக்கியத்தில் கவனமாகவே இருக்கணும். போன தடவையும் அப்படி தாங்க இருந்தது, இன்னும் திருப்பியும் கவனமானா அப்படி தான், என்ன பண்ணுறது? உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் சனி போகும் பொழுது கண்டிப்பாக ஆரோக்கிய பாதிப்பு வரும். முதல் மூணு மாதம், இப்போ மார்ச்சில் மாறுறாருன்னா மார்ச், ஏப்ரல், மே, ஜூனில் வக்கரகதிக்கு வந்துடுவார். வந்துட்டு அவர் மறுபடியும் உத்தரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போவது அப்படிங்கிறது உங்களுக்கு கார்த்திகை மாதம் ஆயிடும். கார்த்திகை மார்கழி. ஸோ மார்கழி மாதத்திலிருந்து அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி மார்ச் வரைக்கும் இருக்கக்கூடிய காலங்களை தயவு செய்து உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனமாகவே இருங்கள். ரொம்ப கவனம் தேவை. குழந்தைகளால் அனுகூலம் உண்டுங்க. குழந்தைகளால் அனுகூலம் உண்டு. உங்களோட வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கல்வி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி நல்லா இருக்கு. பெண்களுக்கு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். தலை தூக்கும், உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தலை தூக்கும். இஷ்ட தெய்வ வழிபாட்டை செய்யுங்க. உங்களுக்கு எந்த தெய்வமேனா இஷ்ட தெய்வமாக இருக்கலாம். அந்த வழிபாடு நல்லாயிருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு காலம்தான். பயிற்சி முயற்சி வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு மகர ராசியில் நான் பிறந்திருக்கேன், இன்னைக்கு ஒரு ராகு தசை நடக்குது, குரு தசை நடக்குது அப்படிங்கிறவங்க கவனமாக இருக்கணும். தொழில் முதலீடு சார்ந்து பெருசாக முதலீடுகளுக்கு போயிடக்கூடாது. ரொம்ப கவனம் தேவைதான், ஆனால் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. பொருளாதாரம் பரவாயில்லைங்க, நல்லா இருக்கும். தைரியம் தைரியம் கூடும். பண்ணிடுவோண்டா என்னடா ஆச்சுன்னு. ஆனால் பிடிவாதம் தவிர்ப்பது நல்லது. அது சரி வராதுன்னு அடுத்தவங்க அட்வைஸ் பண்ணுறப்ப அதை ஆலோசித்து செய்யணும். பிடிவாதமாக நான் செய்தே தீருவேன் போய் செஞ்சீங்கன்னா தொழில் ரீதியாக மாட்டிப்பீங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்ல தெரிஞ்சவங்க சொல்லுங்க. இல்லைன்னா விஷ்ணு சகஸ்ரநாமத்தை டெய்லி கேளுங்க. அதுவே மிகப்பெரிய பரிகாரமாக உங்களுக்கு அமையும். மகர ராசி ஏழரை சனியிலிருந்து விடுதலை, ஹப்பா என்று ஒரு பெருமூச்சு விட்டுக்கொள்ளுங்கள். இனி எல்லாம் நல்ல காலமே. கும்பராசி அடுத்தது. கும்பராசி அன்பர்களுக்கு ஜென்ம சனி காலம் முடியுது.
உறவுகளில் இருந்த சிக்கல்கள் தீரும். நீங்களே ஒரு மாதிரி இருப்பீங்க, என்னமோ என்னடா மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரின்னு சொல்லுவாங்களே, அப்படிதான். sani peyarchi இனி பாத சனி, ஜென்ம சனி முடிஞ்சு பாத சனியாக மாறுது. மனதில் ஒரு தெளிவு பிறக்கும். மனசுல ஒரு தெளிவு பிறக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வேலை மாற்றங்கள் அனுகூலமாகுங்க. வேலை மாற்றம் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அது அனுகூலமாக இருக்கும்னு சொல்லலாம். குடும்ப விவகாரங்களில் மட்டும் கவனமாக இருக்கவும். குடும்பத்தில் பேச்சு வார்த்தை, கணவன் மனைவி இல்லை, மொத்தமாக குடும்பம்னு எடுத்துட்டா அதில் சிறு சிறு பிரச்சனைகளை கொடுத்துடும். வரவு கொஞ்சம் தாமதப்படும். கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருங்க. நீங்கள் கொடுத்தாலும் சரி, நீங்கள் வாங்கினாலும் சரி, நம்ம கொடுத்துட்டு போச்சுன்னாலும் நமக்கு பிரச்சனை. அடுத்தவங்கிட்ட நம்ம வாங்கிட்டு கொடுக்காம இருந்தாலும் தவறு. ஸோ கொடுக்கல் வாங்கலில் கவனம், பேச்சில் கவனம். பேசுகிறதெல்லாம் ரொம்ப பார்த்து பேசுங்கய்யா. அழுத்தம் ஜாஸ்தி ஆகக்கூடிய, என்ன வார்த்தை தடிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அப்படி வார்த்தை தடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, பார்த்துக்குங்க. வீடு மனை வாகன மாற்றம் இருக்கும். இடம் மாற்றம், வீடு மாற்றிக்கலாமா, வீடு வேறு இடத்துக்கு போனால் நல்லா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சிறப்புகள் இருக்குது. வீடு சம்பந்தமான முடிவுகள்லாம் பார்த்து பண்ணுங்க. முடிவெடுக்கிறேன், வீடு வாங்க போகிறேன்னா அது சார்ந்து நல்லா யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்க. திருமண பாக்கியம் கூடி வரக்கூடிய காலம் கும்பராசிக்கு. வேலை தொழிலில் முன்னேற்றம் உண்டு. வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இடுப்புக்கு கீழுள்ள பகுதிகளில் நோய் தொற்றுகள் வாழ்க்கை துணைக்கு வரலாம். நீங்கள் உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பழையதை சாப்பிட்றதை தவிர்த்துருங்க, அதனால் பிரச்சனைகள் வரும். எச்சரிக்கை தேவை. ஆரம்பம் மூன்று மாதங்கள் கடன் வாங்க வேண்டாம். மார்ச், ஏப்ரல், மே மூணு மாதம் கொஞ்சம் தயவுசெய்து கடனை தவிர்த்துடுங்க, நல்லது. வேலை பளு அதிகரிக்கும். தாயாரோட ஆரோக்கியம் பாதிப்பு உண்டு, கவனம். லாபங்கள் நல்லா இருக்கியா. மாணவர்கள் கல்வியில் கவனம் தேவையா? ஆமாம், தேவை. வியாபாரிகளுக்கு கடின முயற்சி தேவைங்க, உடனே கிடைச்சிடாது. ரொம்ப முயற்சி பண்ணீங்கன்னா தான் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். பெண்கள் பெண்கள் இல்லத்தரசிகளே பேச்சில் இனிமை தேவை. இனிமையை கூட்டிக்கங்க. இப்போ கொஞ்சம் பேசுறதுக்கு முன்னாடி ஸ்வீட் சாப்பிட்டு பேசுங்கிற மாதிரி தான். ஒரு வெல்லம் சாப்பிட்டுட்டு பேசுறது, இல்லை ஒரு சாக்லேட்டாவது வாயில் வச்சுட்டு பேசுங்க, இல்லைன்னா பிரச்சனைகள் வரும். உங்களுடைய துணை வாழ்க்கை துணையுடன் சண்டைகளை தவிர்க்கவும். ஒரு முறை குச்சனூர் போயிட்டு வாங்கய்யா. ஜென்ம சனி முடிஞ்சிருக்கு, பாத சனியாக இருக்குது. குச்சனூரில் போய் அந்த சனி பகவான் அங்கே பார்த்துட்டு அந்த காக்கா அந்த பொம்மை கொடுப்பாங்க, அதெல்லாம் வாங்கி வச்சுட்டு ஒரு பரிகாரம் பண்ணிட்டு வாங்க. இந்த sani peyarchi உங்களுக்கு அனுகூலமானதாகவே இருக்கும். அடுத்து மீனராசி. மீனராசிக்கு ஜென்ம சனி ஆரம்பிக்குது.
தலை மேலே வந்து உட்கார போகிறார். ஆனால் உங்கள் ராசி சுபராசி, குருவோட வீடு, அதனால் பெருசாக பிரச்சனைகள் இல்லைன்னு சொன்னாலுமே இங்கே ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். இந்த மீனராசி அப்படிங்கிறது செவ்வாயினுடைய கர்மாவை வாங்கிய ராசி. அப்போ இந்த சனி ஒரு சில நேரங்களில் செவ்வாயாக செயல்படுவார் அப்படின்னு சொல்லணும். அப்போ தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகும். செவ்வாயினா பேச்சு, கவனமாக இருக்கணுங்க. நீங்களும் கூட லாபம் இருக்கு என்று கண்டத்தில் போய் முதலீடு பண்ணக்கூடாது. லாபம் கிடச்சிருச்சு, கண்ட இடத்துல போய் முதலீடு பண்ணிட்டு ஐயோ போச்சே போச்சேன்னு சொல்லிட்டு வடை போச்சேங்கிற கதையாயிடும். கொஞ்சம் பார்த்துக்குங்க. முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் மீனராசி. அப்புறம் பண்ணிட்டு பின்னாடி வருந்துட்டு ஜாதகத்தை தூக்கிட்டு ஜோசியர்கிட்ட வந்து சார் பணம் போட்டேன் வருமா பாருங்கன்னு சொன்னீங்கன்னா போடுறதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேளுங்க. எப்போவுமே செய்வதற்கு முன்னாடி கேட்டால் தப்பிக்க வைக்கிறதுக்கு இஷ்டம். போய் கீழே போயிட்டு ஆழம் தெரியாமல் காலை விட்டுட்டு அதுக்கப்புறம் என்னை இழுத்து விடுங்கன்னு எங்கிருந்து ஜோசியர் இழுப்பார்? அதனால் இந்த காலகட்டங்கள் மீனராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. முயற்சிகளெல்லாம் தடைப்படும். புதிய தொழில் கிளைகள் தொடங்குவது போன்றவற்றில் கவனம். பண்ணிட்டுருக்கேன், இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறேன் அப்படிங்கிற இடத்துல கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கய்யா. வீடுமனை முதலீடுகள் நல்லது, அது சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். கோபம் குறைக்கவும், பிடிவாதம் வேண்டாம். லைஃப் பார்ட்னர், வியாபார கூட்டாளி ரெண்டு பேரிடத்துலையும் அவங்க சொல்கிறாங்க, என் புருஷன் சொன்னால் எல்லாம் சரியாக இருக்குங்க, அவர் மாதிரி ஒரு அறிவாளியே லோகத்தில் கிடையாது, என்னோட இப்போ பிஸ்னஸ் பார்ட்னர் எப்படி தெரியுமா, அவனுக்கு தெரிஞ்ச விஷயம் யாருக்கா தெரியுமான்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஓவர் கான்ஃபிடென்ட்டு உடம்புக்கு ஆகாதுங்கிற மாதிரி தான். அதே மாதிரி கணவனாக இருந்தால் என் மனைவி சொல்லே மந்திரங்கிறதெல்லாம் சரி. இப்போ இந்த சனிப்பயிற்சியினுடைய காலகட்டங்களில் அவங்க சொல்கிறதெல்லாம் சரி அப்படிங்கிறத நம்பிடக்கூடாது. சரியா தவறான்னு யோசிச்சு தான் நீங்கள் பண்ணணும். அப்போ எதையுமே முடிவு செய்யணும். அதே மாதிரி உங்களோட பாஸ்வேர்டு இப்போல்லாம் என்னென்னமோ பண்ணி வச்சுக்கிறோம்ல ஃபோனுக்கு, அதையெல்லாம் யாருக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடாது. ஏடிஎம் கார்டு பின்னு, உங்களுடைய இமெயில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உங்களோட பாஸ்வேர்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வெளியில் தெரிவிக்காதீர்கள். கவனச்சிதறல்களை தவிர்க்கவும். பெண்கள் உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் கவனம், ரொம்ப கவனமாக அவங்கள கையாளணும். இரவு நேரத்தில் குழப்பிக்கொள்ளாமல் இருப்பது நல்லது. பகல்லாம் வேலை பண்ணிட்டு வந்து ராத்திரி தூங்குற நேரத்தில் அது அப்படி ஆகாமல் இருக்கலாம், இப்படி ஆகாமல் இருக்கலாம், இப்படி இருந்திருக்கலாம். இந்த புலம்பல்களை குவைத்து கொண்டு தூங்குங்க, உடம்பு பார்த்துக்குங்க. உடல் நலனில் முதுகு தண்டுவடம், கழுத்து, முட்டி இது பிரச்சனைகளை கொடுக்கும். தலை சார்ந்தும் பிரச்சனைகள் வரலாம். மீனராசிக்காரர்கள் மாத்திரம் இந்த சனிப்பெயர்ச்சியில் ஒரு தடவை வீட்டில் சுதர்சன நரசிம்ம ஹோமத்தை பண்ணிக்கோங்க. சுதர்சன நரசிம்ம யாகம் நீங்கள் செய்து கொள்வது மிக மிக நலம். அல்லது அருகில் அருகில் இருக்கக்கூடிய கோவில்லையாவது ஏதாவது சுதர்சன ஹோமம் பெருமாள் கோயிலில் நடந்ததுன்னா அதுக்கு ஏதாவது பொருட்கள் வாங்கி கொடுங்க, அந்த யாகத்தில் கலந்துக்குங்க.
இந்த சனி ஜென்ம சனி காலத்தை நம்ம கடந்து விடலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். இதுதான் உங்களுக்கு முக்கியமாக கூட வேண்டிய அறிவுரைகள். என்ன சாதக பாதகங்கள்னு பன்னெண்டு ராசிக்குமாக மூணு மூணு ராசியாக நம்ம பதிவுகளை கொடுத்துருக்கோம். இந்த பதிவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவும் வாழ்த்துக்களுமே எங்களுடைய வளர்ச்சி. நன்றி.